அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான பாவக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் பாருங்கள், பாவக்காய் வந்து கசக்கும்னு சொல்லி எல்லா பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, சில பெரியவங்களுக்குமே பிடிக்காது. இது வந்து கொஞ்சம் கசப்பு இல்லாமல் நம்ம பாவக்காய் குழம்பு நம்ம செய்ய போகிறோம். புளிக்குழம்பு தான். இதுக்கு பாருங்கள், ஒரு 10-12 போல் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து இந்த மாதிரி சரி பாதியாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தாளிக்க கருவேப்பிலை, ஒரு தக்காளி, கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி. இப்போ பாவக்காய் எப்போவுமே கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு அதோட காயோட குணத்தை நம்ம மாற்ற முடியாது. கொஞ்சம் கசப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் ரொம்ப கசக்காமல் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி நான் ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸை நம்ம நறுக்கி தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டோம்னா அந்த தண்ணியில் வந்து அந்த கசப்பு பூரா கொஞ்சம் கொஞ்சம் இறங்கிரும். நல்லா அரை மணி நேரம் நறுக்கி இந்த மாதிரி நான் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம குக்கரில் ஒரு விசில் விட்டோம்னா நமக்கு சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்குள்ள புளியை நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, அரைக்க எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காயெல்லாம் அரைச்சி சேர்க்கல. வெறும் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளி இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் விட்டு இந்த காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த ஆயிலில் வந்து நம்ம நல்லா பாவக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட காய் வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் கொஞ்சம் புளியெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். புளி வந்து ரொம்ப புளிக்கும், அதனால் மேலாப்பில் ஒரு தரம் தான் கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் இந்த புளியிலே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மல்லித்தூளும் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு அப்படியே குக்கரில் ஒரு விசிலுக்கு சேர்த்து விட்டுருவோம். இப்போ காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா அடிப்பக்கமெல்லாம் வெந்து வெந்து ஒரு மாதிரி சிவப்பு கலராக வந்துடும். உங்களுக்கு தேங்காய் அரைச்சி சேர்க்க பிரியமாக இருந்தால் தேங்காய் கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லை சும்மா அந்த மாதிரி ப்ளைனாக கூட நீங்கள் குழம்பு வச்சுக்கலாம்.
இப்போ நம்மளோட காய் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம போட்ட அந்த பச்சை கலர் பூரா போய் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு, வறுத்த மாதிரி. இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு 10-15 போல் வெந்தயம். இதை எப்படி நம்ம போட்டுக்குவோம். நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்குவோம். பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வச்சுட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நம்மளோட வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். இது பெங்களூர் தக்காளி, ஒரு தக்காளி எடுத்துருக்கோம். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்மளோட வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதோட நம்ம வதக்கியிருக்க பாவக்காயும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, மிளகாய், மல்லித்தூள் கரைச்ச தண்ணியை அதில் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்குவோம். ரொம்ப கசப்பு தெரியாது. ஒரு விசிலில் நம்ம அப்படியே இறக்கிக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு பாருங்கள், பார்க்கையிலே சூப்பராக இருக்குது. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குவோம். அதாவது இது வந்து பாகு வெல்லம், அதனால் கொஞ்சம் கை நல்லா கரைக்கும் போதே வந்து நல்லா மசிஞ்சு வருது பாருங்கள். கொஞ்சமாக இது விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். சூப்பரான நம்மளோட பாவக்காய் குழம்பு கஷ்டம் இல்லாமல் 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்மளோட குழம்பு வந்து ஒரு விசிலில் இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் இறங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு வந்து ஒரு விசில் விட்டு ப்ரெஷர் இறங்கி இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாவக்காய் புளிக்குழம்பு.
ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரே விசிலில் இந்த மாதிரி காயும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான பாவக்காய் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஒரே விசிலில் பாவக்காயும் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்குனதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். காயும் நல்லா வெந்து அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கசப்பு இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ் கூட செய்யலாம். டக்குன்னு நமக்கு எதுவும் தேவையில்லை, அரைக்கிறது எல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேங்காய் மட்டும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. உப்பு, காரம், லேசான கசப்பு, அந்த வெல்லம் போட்டு லேசாக இனிப்பு, சூப்பராக செம்மையாக இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.